إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث حديث كتاب الله وخير الهدى هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டுமாக. எம் உயிரிலும் மேலான தோழர் தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. மற்றும் அவரது குடும்பத்தார், தோழர்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் எம்மோர்கள், நல்லோர்கள் மறுமை நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகிய முறையில் பின்பற்றி வாழ இருக்கின்றார்களோ அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குத்பாவினுடைய ஆரம்பத்திலே தக்வாவை கொண்டு எனக்கும் உங்களுக்குமாக நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். தக்வா என்பது அல்லாஹும் அவருடைய தூதரும் எவற்றையெல்லாம் ஏவினார்களோ அவற்றை முடியுமான வரை எடுத்து நடப்பதும், அல்லாஹும் அவருடைய தூதரும் எவற்றையெல்லாம் தடுத்தார்களோ எவற்றையெல்லாம் விலக்கினார்களோ அவற்றை விட்டும் முற்று முழுதுமாக தவிர்த்து வாழ்வதாகும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை எம்மை ஏமாற்றிவிட வேண்டாம். இந்த உலக வாழ்க்கை என்பது குறிப்பிட்ட காலம் எமக்காக, எமது பரிசோதனைக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு பரீட்சை கடமை தவிர வேறு ஏதுமில்லை என்பதனை உங்களுக்கு இந்த சபையிலே ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன். இந்த ஹுத்பாவிலே எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு இஸ்லாத்தின் பார்வையில் பொது சொத்துக்களை பாதுகாத்தலும் துஷ்பிரயோகம் செய்தலும். அல்லாஹு தஆலா இந்த மனிதனை படைத்து சுவனத்திலே அவனை வாழ வைத்தான். அவன் செய்த தவறின் காரணமாக சுவனத்திலிருந்து வெளியாக்கி இந்த உலகத்திலே அவனை சிறிது காலம் வாழச் செய்தான். அவர்களில் யார் அந்த சுவனத்திற்கு தகுதியுடையவர்கள் என்பதை பார்ப்பதற்காக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குறிப்பிட்ட காலம் வாழ இருக்கின்ற அந்த மனிதன் இந்த பூமியினை சரியான முறையிலே வளப்படுத்தி தனக்கும் பிறருக்கும் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு சூழலாக அதனை பராமரிப்பது அவன் மீது கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா தன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அர்த், அவன்தான் உங்களை இந்த பூமியிலிருந்து படைத்தான். வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அவன் அதிலே உங்களை சிறிது காலம் வாழச் செய்துள்ளான். வஸ்தஅமரக்கும் ஃபீஹா என்கின்ற இந்த வார்த்தைக்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது அது அல்லாமா அப்துர் ரஹ்மான் ஸஅதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஐ இஸ்தக்லஃபக்கும் ஃபீஹா, அதாவது உங்களை வழித்தோன்றல்களை உருவாக்கி சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த பூமியிலே அவன் உங்களை ஆக்கினான். வஅன்அம அலைக்கும் பின்னிஅமி ஸாஹிரத்தி வல் பாத்தினா, வெளிப்படையான உள்ரங்கமான நிஅமத்துக்களை உங்களுக்கு செய்தான். வமக்கனக்கும் ஃபில் அர்த், பூமியிலே அதில் உள்ளவற்றை உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். தப்னூன், நீங்கள் அதிலே கட்டிடங்களை கட்டுகின்றீர்கள். வதக்ரிசூன், அதிலே நீங்கள் மரங்களை வளர்க்கின்றீர்கள். வதஸ்ரஊன், அதிலே நீங்கள் விவசாயம் செய்கின்றீர்கள். வதஹ்ருசூன மா ஷி'தும், நீங்கள் நினைக்கின்றவாறு அதிலே உழவு செய்கின்றீர்கள். வதன்தஃபிஊன மனாஃபிஇஹா, அதில் இருக்கின்ற பிரயோசனங்களை நீங்கள் பெற்றுக் கொள்கின்றீர்கள். வதஸ்தகில்லூன மசாலிஹஹா, அதனுடைய நலவுகளை நீங்கள் அடைந்து கொள்கின்றீர்கள், பயன்படுத்திக் கொள்கின்றீர்கள். இவை அனைத்தினையும் உங்களுக்கு வழங்கியதிலே அல்லாஹ்வுக்கு எந்த விதமான இணையும் கிடையாது. ஃபலா துஷ்ரிகு பிஹி ஃபீ இபாதத்தி, அவனுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய வணக்க வழிபாடுகளிலே நீங்கள் அவனுக்கு இணையாக்கி விட வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொது சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் அவை ஒரு மனிதன் ஏனைய மக்களோடு உரிமையிலே தொடர்பு கொள்கின்ற ஒரு விடயமாக அது இருக்கின்றது. தனக்கு எவ்வாறு அதிலே உரிமை இருக்குமோ அதுபோன்று ஏனைய சகோதரர்களுக்கும் அதிலே உரிமை இருக்கின்றது என்பதனை அவன் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் அந்த சொத்துக்களை பாதுகாப்பது என்பது, அவற்றை பராமரிப்பது என்பது அந்த சமூகத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரது கூட்டு பொறுப்புமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு விடயத்தினை பற்றி பேசுகின்ற இஸ்லாம் அதனை பற்றி பேசவும் தவறுவிடவில்லை, அதிலும் கவனம் செலுத்துகின்றது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல இடங்களிலே அந்த விடயத்தினை இஸ்லாம் சுட்டிக்காட்டுகின்றது, அதை பற்றி பேசுகின்றது. ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுடைய உடைமைகளில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், வேறொருவருடைய உரித்தில் அவனுடைய தொடர்பு எவ்வாறு காணப்பட வேண்டும் என்பதனை இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், குல்லுல் முஸ்லிமி அலல் முஸ்லிமி ஹராம் தமுஹு வ மாலுஹு வ இர்துஹு. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஏனைய முஸ்லிம்களுடைய சொத்துக்கள், அவனுடைய இரத்தம், அவனுடைய மானம் போன்றவை ஹராமாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராபக்கும் ஹராமுன் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா ஃபீ ஷஹ்ரிக்கும் ஹாதா. நிச்சயமாக உங்களுடைய இரத்தம், உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய மானங்கள் எவ்வாறு இந்த நாளிடத்திலே எங்களிடத்திலே புனிதமாக இருக்கின்றதோ, இந்த பூமி எங்களிடத்திலே புனிதமாக இருக்கின்றதோ, இந்த மாதம் எங்களிடத்திலே புனிதமாக இருக்கின்றதோ, அவ்வாறு புனிதமானதாகவும் ஹராமானதாகவும் அதிலே அடந்தேற முடியாது என்று குறிப்பிடுகின்றார்கள். இதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, யௌமுன் நஹர், ஹஜ்ஜி பெருநாள் தினத்திலே இருக்கின்றார்கள். அந்த மாதம் துல்ஹஜ் மாதமாக இருக்கின்றது. அந்த இடம் மக்காவாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லா யஅخுது அஹதும் மின்கும் ஷைஆ, பிகைரி ஹக், தனக்கு உரிமை இல்லாமல் உங்கள் ஒருவர் ஒரு பொருளினை தனது சகோதரனுடைய உடைமையினை எடுப்பாராக இருந்தால், இல்லா லகிய அல்லாஹ் தஆலா யஹ்மிலுஹு யௌமல் கியாமா, அதனை சுமந்து கொண்டுதான் நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திப்பார் என்று குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விடயத்தினை குறிப்பிடுகின்றார்கள். ஹுர்மத்து மாலில் முஸ்லிம் கஹுர்மதி தமிஹி, ஒரு முஸ்லிமுடைய சொத்து அவனது இரத்தத்தை போன்றது. அதிலே யார் விளையாடுகின்றாரோ அதே அவன் அவனது இரத்தத்திலே விளையாடியவன் போன்றாவான், அவனை கொலை செய்தவன் போன்றாவான் என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தனக்குரியதல்லாத சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்படும் பொழுது இஸ்லாம் அதிலே ஒருவன் தெரிந்து அதனை செய்கின்றானா அல்லது தெரியாமல் அந்த தவறினை செய்து விடுகின்றானா, அந்த சேதத்தை ஏற்படுத்தி விடுகின்றானா என்று பிரித்து பார்ப்பது கிடையாது. இன்னொரு மனிதனுடைய சொத்திலே ஒருவன் அடந்தேறுகின்ற பொழுது அல்லது அதிலே தீங்கிழைக்கின்ற பொழுது அவன் தெரிந்து செய்தாலும் சரி தெரியாமல் செய்தாலும் சரி அதற்குரிய காப்புறுதியினை அவன் ஏற்க வேண்டும். அல் ஹாஃபிஸ் இப்னு அப்துல் பர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல் அம்ர் அல் முஜ்தம அலைஹி இந்தனா அன்னல் அம்வால துக்மன் பில் அம்த் வல் ஹதா. எங்களிடத்திலே கருத்து முரண்பாடு இல்லாமல் ஏகோபித்த கருத்திலே உள்ள விடயம் என்னவென்று சொன்னால், சொத்துக்களிலே பங்கம் விளைவிக்கப்படுகின்ற பொழுது அதிலே அவ்வமான் என்கின்ற காப்புறுதி கடமையாகின்றது. இப்னு ஹஸ்ம் அவ்வாஹிரி இதே கருத்தினை முன்வைக்கின்றார்கள். அம்வால் உன்னாசி துக்மனு பில் அம்தி வன் நிஸ்யான், மனிதர்களுடைய சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் அதிலே ஒரு மனிதர் தெரியாமலோ மறதியாகவோ அல்லது வேண்டுமென்று செய்தாலும் எப்படி எந்த நிலையிலும் அவன் அந்த இடத்திலே காப்புறுதினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், தவறுதலாக செய்துவிட்டான் என்பதற்காக அவரை மன்னித்து விடப்படுகின்ற பொழுது அல்லது அந்த இடத்திலே அவர் அதற்குரிய மாற்றீடினை கொடுக்க தேவையில்லை என்று தீர்ப்பளிக்கப்படுகின்ற பொழுது சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஏனைய மனிதர்களுடைய சொத்துக்களிலே அடந்தேற துவங்குவார்கள். அவ்வாறு செய்துவிட்டு அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் இதனை நாடி செய்யவில்லை, தெரியாமல் செய்துவிட்டோம், நாங்கள் அறியாத புறத்தில் அது நிகழ்ந்து விட்டது என்று அவர்கள் கூறி தப்பித்துக் கொள்ள முனைவார்கள் என்று ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இஸ்லாம் வீண் விரயத்தினை தடை செய்கின்றது. வீண் விரயத்தை பொறுத்த வரைக்கும் அது பொது சொத்துக்களிலே நிகழுமாக இருந்தால் சாதாரணமாக மனித அறிவுக்கு இதில் வீண் விரயம் செய்வதனால் எந்த விதமான தீங்கும் இந்த பொருளுக்கு ஏற்பட்டுவிட முடியாது என்று நினைக்கின்ற விடயங்களில் கூட இஸ்லாம் வீண் விரயத்தினை தடை செய்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கடந்து செல்கின்றார்கள். அப்பொழுது கேட்கின்றார்கள், மா ஹாதா ஸரஃப், என்ன வீண் விரயம் இது என்று கேட்கின்றார்கள். ஃபகால அஃபில் வுதுஇ இஸ்ராஃப். அப்பொழுது சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கின்றார்கள், வுது செய்வதிலும் வீண் விரயம் இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நஅம் வ இன் குன்த அலா நஹ்ரின் ஜாரின், நீ ஓடக்கூடிய ஒரு நதியிடத்தில் இருந்த பொழுதிலும், ஓடக்கூடிய ஒரு நதியிலே நீ உது செய்த பொழுதிலும் அதிலே வீண் விரயம் இருக்கிறது, அதிலே வீண் விரயத்தை நீ தவிர்த்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தஆலா வீணர்களையும் வீண் விரயம் செய்வதை பற்றியும் குறிப்பிடுகின்ற பொழுது, வலா துத்தீஉ அம்ரல் முஸ்ரிஃபீன், வீணர்களுடைய கட்டளைக்கு நீ அடிபணியாதே. அல்லதீன யுஃப்ஸிதூன ஃபில் அர்தி வலா யுஸ்லிஹூன், அவர்கள் யார் என்று சொன்னால் இந்த பூமியிலே குழப்பம் விளைவிப்பார்கள். வலா யுஸ்லிஹூன், அவர்கள் சீர் செய்ய மாட்டார்கள். மேலும் ஒரு வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், சும்ம சதகனாஹுமுல் வஅத் ஃபஅன்ஜைனாஹும் வமன் நஷா, பின்னர் அவர்களுக்கு நாங்கள் வழங்கிய வாக்குறுதியினை நாங்கள் உண்மைப்படுத்தினோம். ஃபஅன்ஜைனாஹும் வமன் நஷா, நாம் அவர்களையும் நாங்கள் நாடியோரையும் நாங்கள் காப்பாற்றினோம். வஅஹ்லக்னல் முஸ்ரிஃபீன், வீணர்களை வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை நாங்கள் அழித்தோம் என்று குறிப்பிடுகின்றார். வகால சுப்ஹானஹு வஅன்னல் முஸ்ரிஃபீன ஹும் அஸ்ஹாபுன் நார், வீணர்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் நரகின் சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் சூரா அல் காஃபிரிலே 43வது வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன் அல்லாஹ தஆலா யர்தா லக்கும் ஸலாசன் வ யக்ரஹு லக்கும் ஸலாசா, நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு மூன்று விடயத்திலே பொருந்திக் கொள்கின்றான், நீங்கள் அதனை செய்வதனை விரும்புகின்றான். வயக்ரஹு லக்கும் ஸலாசன், மூன்று விடயங்களை உங்களுக்கு வெறுக்கின்றான், அதனை நீங்கள் செய்வதனை வெறுக்கின்றான். ஃபயர்தா லக்கும் அன் தஅபுதூஹு வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவதனையும் அதிலே அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்காதிருப்பதனையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்கின்றான், நீங்கள் செய்வதனை விரும்புகின்றான். وَأَن تَعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا, நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றினை பலமாக ஒன்றாக இணைந்து பற்றி பிடிப்பதனையும் பிரிந்து விடாமல் இருப்பதனையும் உங்களுக்கு விரும்புகின்றான். وَيَكْرَهُ لَكُمْ قِيلَ وَقَالَ, அல்லாஹு தஆலா உங்களிடத்திலே வெறுப்பது சொல்லப்பட்டது சொன்னார் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தைகளை வெறுக்கின்றான். வகத்ரத்து சுஆல், அதிகம் அதிகம் கேள்வி கேட்பதனை உங்களிடம் வெறுக்கின்றான். வ இதாஅத்தல் மால், சொத்துக்கள் வீணடிக்கப்படுவதனை அல்லாஹ் உங்களிடமிருந்து வெறுக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று பொது சொத்துக்கள் உருவாக்கப்படுவதனையும் அது அனைவரும் பயன்பெறுகின்ற விதத்திலே அமைக்கப்பட வேண்டும் என்பதனையும் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது, வரவேற்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூறுகின்றார்கள், மன் யஷ்தரி பிஅர ரூமா வலஹுல் ஜன்னா, யார் பிஅர ரூமாவினை வாங்குகின்றாரோ, ரூமா என்று அழைக்கப்படுகின்ற கிணற்றினை வாங்குகின்றாரோ அவருக்கு சுவனம் காத்திருக்கின்றது, அவருக்கு அதனுடைய கூலியாக சுவனம் இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது இந்த வார்த்தையினை கேட்ட உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதனை நான் தான் வாங்க வேண்டும் என்று ஆர்வம் கொள்கின்றார். அதனை வாங்கி ஏனைய முஸ்லிம்களும் அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் அதனை வகுப் செய்தது வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அறிவிக்கின்றார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணிப்பான் என்று சொன்னால், இன்கதஅ அன்ஹு அமலுஹு, அவருடைய அனைத்து அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. இல்லா தலாதா, மூன்றை தவிர. இல்லா மின் சதகத்தின் ஜாரியா, நிலையான தர்மத்தினை தவிர, அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, அவன் இந்த உலகத்திலே விட்டுச் செல்கின்ற பிரயோசனம் அளிக்கக்கூடிய அறிவை தவிர, அவ்வளத்தின் சாலிஹின் யதுஉ லஹு, தனக்காக பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிள்ளையினை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். இந்த ஹதீஸிலே வருகின்ற சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மத்தினை பொறுத்த வரைக்கும் அது பொது சொத்தாகத்தான் இருக்க முடியும் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அறிவிக்கின்ற செய்தியிலே, இன்ன மிம்மா யல்ஹகுல் முஃமின மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி பஅத மௌத்திஹி, ஒரு மனிதன் அவன் மரணித்ததன் பின்னர் அவனது அமல்களிலிருந்தும் அவனது நல்லறங்களிலிருந்தும் அவனை வந்தடையக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இல்மன் அல்லமஹு வ நஷரஹு, அவன் இந்த உலகத்திலே கற்றுக் கொடுத்து பரப்பிய அறிவு, வவலதன் சாலிஹன் தரக்கஹு, தான் தனது மரணத்தின் பின்னர் விட்டு சென்ற ஒரு சாலிஹான பிள்ளை, வமுஸ்ஹஃபன் வர்ரஸஹு, அவன் அனந்தரமாக விட்டு சென்ற குர்ஆன். அவ் மஸ்ஜிதன் பனாஹு, அவன் கட்டிய பள்ளிவாயல். அவ் பைத்தன் லிப்னி ஸபீலி பனாஹு, வழிப்போக்கர்களுக்காக அவர்கள் தங்கி ஓய்வெடுத்து செல்வதற்காக அவன் கட்டிய வீடு. அவ் நஹரன் அஜ்ராஹு, அவன் ஓடச் செய்த நதி. அவ் சதகத்தன் அஹ்ரஜஹா மின் மாலிஹி ஃபீ சிஹ்ஹதிஹி வ ஹயாத்திஹி, தான் ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுதிலும் தான் உயிரோடு வாழ்கின்ற பொழுதில் தனது சொத்திலிருந்து அவன் வெளியாக்கிய தர்மம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக ஒரு செய்தியினை சொல்கின்றார்கள். இன் காமத்தி ஸாஅத்து வ ஃபீ யதி அஹதிக்கும் ஃபஸீலா, மறுமை நாள் நிகழ்கின்றது என்று சொன்னால் அதனுடைய அடையாளங்களை அந்த மனிதன் கண்முன்னே காண்கின்றான் என்று சொன்னால், உங்கள் ஒருவரிடத்திலே அவருடைய கையிலே பேரிச்சம் பல விதை இருக்கின்றது என்று சொன்னாலும், அதனை அவர் நாட்டுவதனை தவிர வேற எதுவும் அவரால் செய்ய முடியாது என்று சொன்னாலும் அவர் அதனை செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் மறுமை நாளுடைய அடையாளங்களை காண்கின்ற பொழுது, அதாவது அஷ்ராத்து ஸாஅ அல் குப்ரா என்று அழைக்கப்படக்கூடிய மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்கள், அவை ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக நடந்து இறுதியில் மறுமை நாள் நிகழும். அந்த அடையாளங்களை அவன் காண்கின்ற பொழுது பேரிச்சம்பள விதையினை நடுவதால் மனிதர்களுக்கு என்ன பயன் இருக்கப் போகின்றது? ஆனாலும் பொது சொத்துக்கள் உருவாக்கப்படுவதிலே இஸ்லாம் எவ்வளவு கரிசனை செலுத்தி இருக்கின்றது என்பதனை இந்த ஹதீஸினூடாக எம்மால் விளங்க முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினை பொறுத்த வரைக்கும் அது பொது நலன்களை பேணுவதுதான் ஒரு மனிதனுடைய சுயநலத்தினை தக்க வைத்துக் கொள்வதற்கான வழியாக அறிமுகம் செய்கின்றது. இதனை பல இடங்களில் குர்ஆனை சரி ஹதீஸை சரி வாசிக்கின்ற பொழுது பல இடங்களில் எம்மால் அதனை அறிய முடியுமாக இருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு செய்தியினை குறிப்பிடுகின்றார்கள். அல் ஈமானு பித்உன் வ சப்ஊன அவ் பித்உன் வ சித்தூன ஷுஅபா. ஈமான் என்பது 60 சொச்சம் அல்லது 70 சொச்சம் கிளைகளை உடையது. அஃதலுஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த கிளைகளிலே மிகவும் சிறந்த கிளை எது என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை மொழிவது. வ அத்னாஹா இமாதத்துல் அதா அனித் தரீக்.
அதிலே மிகவும் தாழ்ந்த கிளை எது என்று சொன்னால், பாதையிலே மக்கள் பயன்பெறுகின்ற பாதையிலே அவர்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒரு பொருளினை நீக்குவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொது சொத்துக்களை உருவாக்குவது மாத்திரமல்லாமல் அதனை அனைவரும் பயன்பெறுகின்ற விதத்திலே அதனை பாதுகாப்பது கூட இஸ்லாத்திலே வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு இடத்திலே குறிப்பிடுகின்றார்கள், அன்ன ரஜுலன் ரஆ கல்பன் யஅகுலு அத்தரா மினல் ஆதஷ். ஒரு மனிதர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால், ஒரு நாயினை காண்கின்றார். அந்த நாய் தாகத்தின் கடுமையின் காரணமாக ஈரமாக இருக்கின்ற அந்த மண்ணினை சாப்பிடுகின்றது. ஃபஅகத الرجل குஃபஹு, அந்த மனிதர் தன்னுடைய சொக்சினை எடுத்து அதிலே நீரினை எடுத்து அந்த நாயினுடைய வாயிலே பிழிந்து விடுகின்றார். அப்பொழுது அல்லாஹ் ஃபஷக்கர அல்லாஹு லஹு, அல்லாஹ் அந்த மனிதருக்கு நன்றி சொல்கின்றார். ஃபஅத்ஹலஹுல் ஜன்னா, அவரை சுவர்க்கத்திலே நுழைவிக்கின்றார். அதே போன்று பனு இஸ்ராயீலர்களுடைய சம்பவத்திலே சொல்லப்படுகின்றது, ஒரு விபச்சாரியான பெண் ஒரு நாய்க்கு நீர் ஊற்றியதால், நீர் வழங்கியதனால், நீரை குடிக்க கொடுத்ததனால் அல்லாஹ் அந்த விபச்சாரியினை மன்னித்து சுவனத்திலே நுழைவிக்கின்றான் என்கின்ற விடயங்களை இஸ்லாம் பொது நலத்தினூடாக ஒரு மனிதனுடைய சுயநலத்தினை எப்படி பாதுகாப்பது என்பதற்கான வழிகாட்டல்களை வழங்குகின்றது என்பதனை அறிய முடியுமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் அனைவரும் பயன்பெறுகின்ற பொது சொத்துக்களினை அதற்கு சேதம் விளைவிப்பார் என்று சொன்னால், அவன் தான் வாழ்கின்ற அந்த தன்னை சூழவுள்ள அந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் அநியாயம் செய்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயத்தினை பற்றி கூறுகின்ற பொழுது, இத்தகுல், அநியாயத்தினை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸுல்ம ஸுலுமாத்துன் யௌமல் கியாமா, அநியாயம் என்பது நாளை மறுமையிலே இருள்களாக வந்து நிற்கும். வத்தகு ஷுஹ், நீங்கள் கஞ்சத்தனத்தினை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஷுஹ அஹ்லக மன் கான கப்லகும், கஞ்சத்தனம் என்பது உங்களுக்கு முன்னர் இருந்த சமூகத்தினரை அழித்தது. ஹமலஹும் அலா அன் சஃபகு திமாஅஹும், அவர்களுடைய இரத்தங்களை அவர்களே ஓட்டிக்கொள்ள அது அவர்களை இட்டுச் சென்றது. வஸ்தஹல்லு மஹாரிமஹும், அவர்களுக்கு ஹராமாக்கப்பட்ட விடயங்களை அவர்கள் ஹலாலாக்க அது அவர்களை தூண்டியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இன்னும் ஒரு இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அத்ததுரூன மன் முஃப்லிஸ், பங்கரோத்துக்காரன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கின்றார்கள். காலு அல் முஃப்லிசு ஃபீனா மன் லா திர்ஹம லஹு வலா மதா, எங்களிடத்திலே பங்கரோத்துக்காரன் யார் என்று சொன்னால் எவனிடத்திலே திர்ஹமோ அல்லது எந்த விதமான பொருளோ இல்லையோ அவன்தான் பங்கரோத்துக்காரன். கால இன்னல் முஃப்லிஸ மின் உம்மதி, அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய சமூகத்திலே பங்குரோத்துக்காரன் யார் தெரியுமா? யஅதி யௌமல் கியாமத்தி பிஸலாத்தின் வ சியாமின் வ ஸகா. மறுமை நாளிலே தொழுகை, நோன்பு, ஜக்காத் என்று நன்மைகளோடு வருவான். வயஅதி கத் ஷதம ஹாதா, அவன் இன்னாருக்கு ஏசிய நிலையிலே வருவான். வகதப ஹாதா, இந்த உலகத்திலே அவன் ஒருவனுக்கு அவதூறு சொல்லி இருப்பான். வஅக்கல மால ஹாதா, ஒருவனுடைய சொத்தினை அவன் உண்டிருப்பான். வசஃபக தம ஹாதா, ஒருவனுடைய இரத்தத்தை ஓட்டியிருப்பான். வதரப ஹாதா, ஒருவனை அடித்திருப்பான். ஃபயுக்தா ஹாதா மின் ஹஸனாத்திஹி வஹாதா மின் ஹஸனாத்திஹி. இப்படி வாதிட்டு வழக்கிட்டு கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய நன்மைகளிலிருந்து அள்ளி கொடுக்கப்படும். ஃபஇன் ஃபனியத் ஹஸனாத்துஹு கப்ல அன் யக்திய மா அலைஹி, அவன் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுக்கள் அனைத்தும் தீர்வதற்கு முன்னர் அவனுடைய நன்மை தீர்ந்துவிடும் என்று சொன்னால், உஹித மின் ஹதாயாஹும் ஃபதுரிஹத் அலைஹி, அவர்களுடைய தீமைகளிலிருந்து எடுக்கப்பட்டு அவன் மீது வீசப்படும். சும்ம துரிஹ ஃபின்னார், அவன் நரகிலே வீசப்படுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறுவதாக ஒரு ஹதீஸுல் குதுசியினை குறிப்பிடுகின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, நிச்சயமாக நான் அநியாயத்தை என் மீது ஹராமாக்கி விட்டேன். வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமா, அதனை உங்களுக்கு மத்தியிலும் ஹராமாக்கி விட்டேன். ஃபலா தஸாலமு, நீங்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். அல்லாஹ் தஆலா சூரா அல் ஃபுர்கானிலே குறிப்பிடுகின்றான், வமன் யظ்லிம் மின்கும், உங்களில் எவர் அநியாயம் செய்கின்றாரோ, நுதிகுஹு அதாபன் கபீரா, அவருக்கு நாங்கள் மிக பெரும் வேதனையினை சுவைக்கச் செய்வோம். அதே போன்று சூரா ஷூராவிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வஸ்ஸாலிமூன மா லஹும் மின் வலிய்யின் வலா நஸீர், அநியாயக்காரர்கள் அவர்களுக்கு மறுமையிலே எந்த ஒரு உதவியாளரும் இருக்க மாட்டார், அவருக்கு எந்த ஒரு நேசரும் இருக்க மாட்டார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற செய்தியினை குறிப்பிடுகின்றார்கள். இத்தகுல் லஆனை, சாபத்தினை அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருவரினை அல்லது இரண்டு செயல்களினை பயந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அல்லது யத்தஹல்லா ஃபீ தரீகின் நாஸ் அவ் ظில்லிஹிம், அவன் யார் என்று சொன்னால் மனிதர்களுடைய பாதையிலே அல்லது அவர்கள் நிழல் பெறக்கூடிய இடங்களிலே மலஜலம் கழிப்பவர்.
அதே போன்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தியினை பதிவு செய்கின்றார்கள். இத்தகு அல் மலாஇன தலாதா, மூன்று அதிகம் அதிகம் சாபத்தினை பெற்றுத்தரக்கூடிய விடயங்களை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதில் ஒன்று அல் பராசு ஃபில் மவாரித், நீர் பெற்றுக்கொள்ளக்கூடிய நீர்நிலைகளில் மலஜலம் கழிப்பது. வகாரிஅத்து தரீகி வத்தில், பாதையிலும் நிழல் பெறக்கூடிய இடங்களிலும் கழிவுகளை அகற்றி விடுவது, மனித கழிவுகளை அகற்றுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.